நம்மளுடைய Pro ortho வும் எடுக்க ஆரம்பித்து வித்தின் மந்த், ஓகேங்களா, they got result, இம்ப்ரூவ் ஆயிருச்சு.
அங்கதான் இருக்கிறேன்.
டூ த்ரீ மந்த்ஸ்ல என்ன ஆயிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் நல்லாவே நார்மல் ஆயிட்டாங்க.
பால் இல்ல.
ஓகே, நீ ரீப்ளேஸ்மெண்ட்லாம் பண்ண வேண்டியது இல்லைன்ட்டாங்க டாக்டர்ஸ். நல்லா இப்போ நடக்கிறாங்க. Because எப்போ வெளியூர் போனாலும் முன்னாடியே ரெண்டு பாட்டில் மூணு பாட்டில் வாங்கி வச்சுக்கிறாங்க. சில நேரத்தில் ஸ்டாக் கிடைக்கலனா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு ரெண்டு பாட்டில் மூணு பாட்டில் வாங்கி வச்சுக்கிறாங்க, ரெகுலராக எடுத்துக்கிறாங்க. ஏன் அதை சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ப்ராடக்டோட ரிசல்ட் நிறைய இடங்கள்ல சப்ளிமெண்ட் இருக்கு, பட் ரிசல்ட் பரவாயில்ல அளவுக்கு இருக்கா? That is the very big question mark. Because our products is having results. You take any product, we have result. ஓகேங்களா, ஒவ்வொரு ப்ராடக்ட்லயும் நம்மள்ட்ட ரிசல்ட் இருக்கு. இந்த ரிசல்ட் தான் முக்கியமான விஷயம். இங்க பிரவதா பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ப்ராடக்ட்லையும் நமக்கு ஸ்ட்ராங்கான ரிசல்ட்ஸ் இருக்கு. ஓகே, இப்ப இன்னைக்கு பயிற்சியை பார்ப்போம்.